الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العلي العظيم.
வரவேற்புரை நம்முடைய மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரியுடைய மிகுந்த மரியாதைக்குரிய ஹாஃபிஸா நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜித் ஹாஃபிஸா மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் அனஸ் அஹ்மது மிஸ்பாஹி அவர்கள் நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஜாமியாவின் முதல்வர் உட்பட பேராசிரியர் பெருந்தகைகள், ஜாமியாவின் தகுதிமிக்க சிறப்பு வாய்ந்த புதிய நிர்வாக பெருமக்கள், வருகை தந்திருக்கக்கூடிய இருவரு ஜமாத்தார்கள், முத்தவல்லிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சிறப்பு வாய்ந்த ஜாமியாவின் நமதூர் ஜாமியாவின் இவ்வாண்டு பாட துவக்க விழா. ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு விடுமுறைக்கு பிறகு, ரமலானுக்கு பிறகு நமது ஜாமியாவில் நடைபெறக்கூடிய முதல் நிகழ்வு ஜாமியாவின் பாட துவக்க விழா. இந்நிகழ்வுக்கு ஜாமியாவின் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவை சிறப்பாக திறம்பட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிற, செய்ய போகிற புதிய நிர்வாக பெருமக்கள், நீடூர் நெய்வாசல் இருவூர் முத்தவல்லிகள், பெருந்தகைகள், இருவரினுடைய முக்கிய பிரமுகஸ்தர்கள், ஜாமியாவின் மீது பேரன்பு கொண்டிருக்கக்கூடிய ஊர் பெருமக்கள் அனைவரையும் இந்நிகழ்விற்கு அன்போடு வரவேற்று நாங்கள் உங்களை கண்ணியப்படுத்துகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் பாட துவக்க நிகழ்ச்சியில் தப்சீர் பற்றியும் ஹதீஸ் பற்றியும் குர்ஆனுடைய மகிமை பற்றியும் உஸ்தாத்மார்கள் ஐந்து நிமிடத்திலிருந்து ஏழு நிமிடத்திற்குள்ளே உரை நிகழ்த்துவார்கள். முதற்கட்டமாக நம்முடைய மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியுடைய மூத்த பேராசிரியர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் மொஹிதீன் அப்துல் காதர் ஹஜரத் அவர்கள் தப்சீர் பைதாவி பற்றி சில நிமிடங்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பதில் சொல்லுங்களேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா வ நபியனா மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். وسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. يؤتي الحكمة من يشاء. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من يريد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த புனிதமான பாட துவக்க விழாவுக்கு தலைமையேற்று சிறப்பாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் சங்கைக்குரிய எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகை அவர்களே, ஜாமியாவினுடைய பேராசிரியர் பெருமக்களே, ஜாமியாவினுடைய கண்ணியமிகு நிர்வாக பெருமக்களே, நீடூர் நெய்வாசலுடைய ஜமாத்தார்களே, மாணவ கண்மணிகளே, வருகை புரிந்திருக்கின்ற பெரியவர்களே, நல்லவர்களே, அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் நல்லோர்கள் கூட்டத்தில் சேர்த்தருள் புரிவானாக. சங்கைக்குரியவர்களே, இப்பொழுது தப்சீருல் பைலாவியை பற்றி சில வார்த்தைகளை நாம் பேசவும் கேட்கவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. காலி பைலாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய நீதிபதியாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவருடைய பெயர் Abdullah ibn Umar ibn Muhammad ibn Ali Abul Khair Nasiruddin ரஹ்மத்துல்லாஹி. உங்களுடைய பெயர் அப்துல்லா, தந்தையினுடைய பெயர் உமர்.
ஷீராஸ் என்ற பெரிய நகரத்தின் அருகாமையில் இருக்கின்ற பைதா என்ற ஊரிலே அவர்கள் பிறந்து நல்ல பல சேவைகள் செய்து அதிகமான கிரந்தங்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக தசவுஃபிலே தஹ்தீபுல் அஹ்லாக் என்ற நூலை எழுதியிருக்கிறார்கள். ஃபிக்ஹிலே கிதாபுல் காயத்துல் கஸ்வா என்ற கிதாபை ஃபிக்ஹ் சம்பந்தமாக ஃபத்வா கிதாப் எழுதியிருக்கிறார்கள்.